நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன செய்றீங்க? என்ன சாப்பிட்டீங்க? கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக வரவங்க நம்ம சேனல் அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சாமி? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஒன்றாவது லைக், நன்றி நன்றி. உடம்பு சரியாயிடுச்சா? எங்கே சரியாச்சு? இன்னமும் மாத்திரை சாப்பிட்டு தான் இருக்கேன், சரி ஆகலையே. அடுத்த வாரம் சென்னைக்கு தான் ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு இருக்கேன். இன்னும் நல்லா ஆகலப்பா. மாத்திரை நிறுத்தினாவே கை கால்லாம் வீங்கிடுது. நல்லா ஆகலை, என்ன செய்யுதுன்னு தெரில. அந்த மாத்திரையை சாப்பிடவும் கூடாதுன்னு சொல்கிறாங்க, கிட்னி ஃபெயிலியர் ஆகிடும்னு சொல்கிறாங்க. என்ன செய்யறதுன்னு தெரில. அடுத்த வாரம் சென்னை தான் போகிறேன் ஹாஸ்பிட்டலுக்கு. ஹாய் லக்ஷ்மணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இல்லை சாமி, இனிமே தான் சாப்பிடணும். அப்படியா? ஓகே, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, டைம் ஆகுது. அக்கா இங்கிலீஷில் இருக்க தமிழ் சொல்லுங்கள். மதிய வணக்கம். மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? திருச்சி போய் வந்தீங்களா? நலமா நலமாங்கன்னு கேட்குறாங்க. ஓகே, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? திருச்சிக்கு நான் போவே இல்லைண்ணா. ரொம்ப உடம்பு சரியில்லாதாயிடுச்சு. ஜுரம், இருமல், அப்புறம் வந்து கால் வலி வேறு. மாத்திரை ரெண்டு வேளை சாப்பிட்டா போய் கால் வலி வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரி, அங்கே போய் அங்கே போயிட்டு அதிகமாகிடுச்சுன்னா என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போகல இந்த தடவை. பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உடம்பு தானே முக்கியம். உடம்பு நல்லா இருந்தால் தான் எல்லா இடத்துக்கும் போகிறதுக்கு வரத்துக்கு. உடம்பு நல்லா இல்லைன்னா என்ன செய்ய முடியும்? அதனால போகலண்ணா நான். நீங்கள் போனீங்களா?
ஒரு சில பிரச்சனை காரணமாக ஃபங்க்ஷனுக்கு போகல. அப்படியா? சரி சரி. என்ன பிரச்சனை? சாப்பிட்டீங்களா? சாமியோ சென்னை எந்த ஹாஸ்பிட்டல்? எந்த ஹாஸ்பிட்டல்னு தெரில. அண்ணன் கூட்டின்னு போறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. பாடல் ஒன்று உள்ளது. என்ன பாட்டு இருக்குது? ஹாய், எப்படி இருக்கீங்க? போறவீங்க சென்னைக்கு? பொங்கல் கழிச்சு போலான்னு இருக்கேன். போனா என்ன சொல்றாங்கன்னு தெரில. அதனால பொங்கல் கழிச்சு போகலாம் ஒரே வாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். எங்க அண்ணன் பொண்டாட்டிக்கும் அதே பிரச்சனை தான். நானும் எங்க அண்ணனோட பொண்டாட்டி ரெண்டு பேரும் போறோம். எங்க ரெண்டு பேருக்கும் ஒரே பிரச்சனை, எனக்கும் எங்க அண்ணன் பொண்டாட்டிக்கும். அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து போறோம் ஹாஸ்பிட்டலுக்கு. இன்னைக்கு ஃபங்க்ஷன் போயிட்டு இருக்கேன், போக முடியல பிரச்சனை. அப்படியா? எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்குண்ணா? பாடல் மூலம் அனைத்து மக்களும் இணைந்து. புரியலையே, இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. புதுசா வரவங்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. ஆஹ் வந்தா சொல்லுங்க, நான் உங்களை பார்க்கணும். நீங்க எங்க இருக்கிறீங்க? சென்னையில எந்த இடத்துல இருக்கிறீங்க? சென்னை சென்ட்ரல் போயிட்டு அதுக்கப்புறமா தான் ஹாஸ்பிட்டல் போவோம். அக்கா வணக்கம். ஹாய் ஜெயந்தி, வணக்கம். எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? நானும் வரவ கூட. சரி சரி, வாங்க எல்லாரும் போலாம். நான் தான் போறேன் ஹாஸ்பிட்டலுக்கு, நீங்களும் வரீங்களா? வாங்க. ஜெயந்தி எப்படி இருக்க? பசங்களாம் நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? சண்டே ஸ்பெஷல் என்ன? சாப்பிட்டீங்களா அக்கா? இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஜெயந்தி. நான் லைவே போடுறது இல்ல, இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் போ லைவே போடுறது இல்ல, இன்னைக்கு தான் போட்டனே. ம். நெய்வேலி ஃபங்க்ஷனுக்கு போக முடியவில்லை. அப்படியா? சரி சரி. என்னாச்சு? ஏன் போல? அவங்க பேரு கோம்லா ப்ரோ. புரியலையே.
புரியலையே. நான் தாம்பரம். அப்படியா? சரி சரி. ஞாயிற்றுக்கிழமை கூட லீவு கிடைக்காதா? இது ரொம்ப ஏங்க வேலையே செய்யறது இல்ல. உடம்பு சரியில்லாத மூணு மாசம் ஆச்சு வேலை செஞ்சு. சுத்தமா வேலையே செய்யறது இல்ல. ஒரு நாளைக்கு ரெண்டு பிளவுஸ், ஒரு பிளவுஸ் அவ்வளவுதான். வேலையும் செய்யறது இல்ல, வீடியோவும் போடுறது இல்ல, லைவும் போடுறது இல்ல. எந்த வேலையும் ஆவல. உடம்பு தான், உடம்பு சரியில்லாததான் மிச்சம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. அப்படியே நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. அன்பு சகோதரி தங்கச்சி, நான் எந்த ஊர், எந்த மாவட்டம், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா, என்ன சாப்பிட்டீங்க, சண்டே ஸ்பெஷல்? நான் வேலூர் மாவட்டம். நீங்க எந்த ஊரு? அண்ணாவா அக்காவா தெரில. நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கேன். நான் வந்து ரசம் சாதம் அவரைக்காய் பொரியல் சாப்பிட்டேன். நீங்க? அடுத்த மாதம் வேலூரில் ஃபங்க்ஷன் இருபத்தி மூணு. அப்படியா? சரி சரி, நான் எனக்கு தெரியாது. ஆ, எல்லாம் நல்லா இருக்காங்க அக்கா. அப்படியா? சரி சரி ஜெயந்தி, சேனலெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? முடிச்சிட்டு இருந்தாங்களா? முடிஞ்சிச்சா டியூஷனா?
முடிஞ்சது.
ம். கொடுக்கும்போது உணவு கண்டிப்பா கண்டிப்பா. நான் டிஃபன்ல சாப்பாடெல்லாம் வச்சுக்கிறேன் பாரு அவனுக்கு. புரியலையே நீங்க சொல்றது. கண்டிப்பா. ஆ ஹாய்மா, வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்படியா அக்கா, என்ன சாப்பிட்டீங்க? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? ஏன் இல்லை டூர் அது இல்லை. உடம்பு சரியில்லைம்மா, மூணு நாலு மாசமா உடம்பு சரியில்லை. அதனால என்ன செய்யறதுனே தெரில. வேலையும் செய்யறதில்ல, லைவும் போடுறதில்ல, வீடியோவும் போடுறதில்ல. இப்போதான் ஒரு பத்து பதினஞ்சு நாளாக தான் ஷார்ட்ஸே போட்டுருக்கேன். மூணு நாலு மாதம் ஆச்சு லைவு வீடியோலாம் போட்டு.
வணக்கம் வணக்கம்
சாப்பிட்டீங்களா?
வணக்கம் வணக்கம். சாப்பிட்டியா?
யா.
ஆ, எப்படிப்பா?
என்ன?
என்ன என்ன சொல்லி கொடுத்தாங்க டியூஷன்லப்பா?
அவா.
எஸ்.
ஆ, பண்ணிட்டா கட் பண்ணிட்டேன்.
ஏய், உங்க கூட பேசுறது ரொம்ப சந்தோஷம் இருக்கு.
வைஃபை ஆஃப் பண்ணிடுறீங்களாடா நீங்க?
சரி சரிம்மா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கும்.
பாஸ்வேர்ட் மாத்தியா?
அக்கா உன் பேரு ஒரு புரியலையே
வரவே மாட்டுது அங்க. ஜாலியா விளாண்டுக்கிறான் அவன்.
அக்கா.
வேற பசங்க கிட்ட
அக்கா புரியலையே, புரியுற மாதிரி போடுங்க.
அதிகமா புடிச்சு
இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள், எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. மக்களோட என்ஜாய்மெண்ட் பேசினா எல்லாம் மக்களும் லைக் பண்ணுவாங்க, ஷேர் பண்ணுவாங்க, சந்தோஷப்படுவாங்க. அப்படியா? சரி சரி, ஓகே. எல்லாம் சரியாயிடும் சாமி. சரி சரிங்க.
சாப்பிடலையா?
ஹலோ,
வந்துருக்குறா?
புரியலையே. ரஜினி முருகன் படத்தில் என் மாமனார் சூரி சட்டை சிட்டாரு அக்கா, கொஞ்சம் தச்சி கொடுங்க அக்கா.
சரி, முதல்ல சாப்பிடலாம். என்ன சாப்பிடல வீட்டுல?
சரி சரி, தச்சு கொடுக்குறேன் தச்சு கொடுக்குறேன், எடுத்துகிட்டு வாங்க.
சாப்பிடலையா?
இப்போ எடுத்துட்டு வாங்க, தச்சு கொடுத்துட்றேன். சாமி அவங்க பேர் மூர்த்தி.
சோறு
அப்படியா? சரி சரி, ஓகே மூர்த்தி. சாமி லைக் போட்டாச்சு. சிச்சி மோகன் கோவில்பட்டி. அப்படியா? ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஃபஸ்ட் டைம் நம்ம லைவுக்கு வந்ததுக்கு.
அறுபது
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வேலை நுக்கு லைக் நீ இருந்தால் கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இந்த வீட்டு
நீ பாட்டுக்கு ரொம்ப ரொம்ப தொழிலை பண்ணிட்டு இருக்க.
மொதல் சோறு போட்டு ஸ்கூல் சோறு
இல்லை இல்லைப்பா, என்னப்பா செய்கிறது,
சாப்பிடலையா?
அவ்வளோ ஒரு கஷ்டம்பா. ஹாய் அக்கா. ஹாய். து புத்தாண்டு வாழ்த்துக்கள் அக்கா. நன்றி நன்றி. கோவில்பட்டியில இருந்து ஜிஜி மோகன்.
இவன் பண்ணிக்கிறானு ஒன்று அவன்
இனிய பகல் வணக்கம். வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சிரிக்கிறீங்க சாமி?
புரியுதுன்னா
ஹாய்.
நான் வரல. அந்த
மதிய வணக்கம். சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை உங்கள் வீட்டில் என்ன சமையல் சாப்பிட்டீங்கள்? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எந்த மாவட்டம்? நான் வேலூர். பாடி அருகில் பொன்னை வெள்ளிமலை பக்கத்தில் ஒரு கிராம பகுதி.
சாப்பிட்டு வாமா கேக்குற.
அப்படியா? நானும் வேலூர் தான். வேலூர் தான். வெள்ளிமலைலாம் வந்திருக்கோம் கோயிலுக்கு, முருகர் கோயிலுக்கு. அந்த சைடு தான் அரக்கோணம், சோழிங்கரெல்லாம் போவோம்.
காசு அனுப்பிச்சுடுங்க.
பொன்னைக்கா தான் வருவோம் நாங்களும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சாப்பிட்டேன். ரசம் சாதம், அவரைக்காய் பொரியல் சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க தம்பி? அக்கா இனிய காலை வணக்கம் அக்கா. நீங்கள் உங்களுக்கு திடீரென்று ஆ போயா?
நல்லா இருக்குதா?
ஹாய் ஹாய். அன்பு
அக்கௌண்ட்ல இருந்து அனுப்பிச்சிரியா? இங்க அனுப்பிச்சிரு ஆகட்டும், நல்லா இருக்குது.
அன்பு நடமாடும் காலை கூடமே.
அவருக்கு ஏன் இவன் பண்ண வேலை ஏடா குடும்பமே பண்றாங்க.
புரியலையே. அன்பு நடமாடும் காலை கூடமே.
ரெண்டாயிரம் தையல், மூணாயிரம் தையல்.
புரியலையே, கொஞ்சம் புரியுற மாதிரி போடுங்க. நீங்கள் வேலூரில் எந்த ஊர்? நான் வேலூரில் குடியாத்தம்.
வந்துட்டானா?
ஹாய் ஹாய் அக்கா ஹாய்.
துட்டு கொடுக்குறாங்க.
எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன செய்றீங்க? எனது பாசமலர் தங்கை Komala tailor அவர்களுக்கு என் அன்பான இனிய மாலை வணக்கம், மத்திய வணக்கம்.
போன்ல சொல்லுவாரு.
மதிய வணக்கம் அண்ணா. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
போனே பண்ணலையா?
என்ன சாப்பிட்டீங்க? ஸ்பெஷல் என்ன உங்கள் வீட்டில்? பிரியாணி தான். நலமா சாப்பிட்டீங்களா? காலையில் என்ன சாப்பிட்டீங்க? காலையில் எதுவும் சாப்பிடல, இப்போ தான் சாப்பிட்டேன் நான்.
நல்லா இது மாதிரி
சிங்கிடி சிங்கிடி உனக்கு.
பெரிய
ஹாய் சிஸ்டர். ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
பொங்கல் பொங்கல்.
சாப்பிட்டீங்களா? நான் டிஃபனில் சாப்பாடு இருக்குது பாரு.
ஆ ஏய்
சரி சாமியோ, நான்
அப்புறமா சொல்லுவீங்களா சாயந்தரமா?
சாப்பிட போய். பாய். ஓகே, பாய் பாய்.
இங்க வெளியே உக்காந்து யாருன்னா வந்து கூப்பிட்டு போல.
குடியாத்தம் பக்கத்தில் இருந்து திருத்தணி கோயிலுக்கு திருத்தணி கோயிலுக்கு போவீங்க நீங்கள்? போய் இருக்கீங்களா? எங்கள் ஊர் வழியா? ஆமாம் ஆமாம், காவடி எடுத்துகிட்டு போகும்போது குடியாத்துலேருந்து ஸ்ட்ரைட்டாக பஸ்ஸு போவோம் திருத்தணிக்கு. அப்போது வள்ளிமலை, பொன்னை அந்த சைடாக தான் போவோம். இங்கிலீஷில் இருக்குது, தமிழ் சொல்லுங்கள். அக்கா தம்பி மறந்தாச்சா?
ஊட்டில் மாதிரி
இல்லை இல்லைப்பா, மறக்கலப்பா, யாரையும் மறக்கலப்பா. லைவ் போடும்போது நேர்
விஷ்ணு கொடுங்களா?
நேடிவிகேயின் நோட்டிஃபிகேஷன் அனுப்புங்களா? ஓகே ஓகே அண்ணா. அல்லது வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், அனுப்புங்கள். சரி சரிங்க அண்ணா, கண்டிப்பாக. நான் வெள்ளிமலை பக்கத்தில் பல்லேரி கிராமம்.
எவ்வளோ குழம்பா?
அப்படியா? சரி சரிப்பா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் லைவ் வந்ததுக்கு.
சரி குழம்பு
அப்படியே நம்ம வீடியோலாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா.
அது மூடிட்டு போகலாம்.
அக்கா தம்பி you சேனல் பாருங்க.
அந்த டிஃபனை கட்டிக்க.
ஓகே ஓகே, ஃபர்ஸ்ட் வீடியோ ஒரு கமெண்ட் போடு, நான் பார்க்குறேன்.
மூணு மூணு.
அதிக நாட்களுக்கு பிறகு உங்களை லைவில் சந்திப்பது சந்தித்து பேசுவது மிகவும் சந்தோஷமா இருக்கு.
நான் கிளம்புறீங்களா?
அப்படியா, சரி சரி.
கறி குழம்பு ஏன்
வள்ளிமலை தேர் திருவிழாவுக்கு வரீங்களா?
வீட்டுக்குடா?
எப்போ, எந்த டேட்டு சொல்லுங்க, வரோம்.
ஏன் இந்த வீட்டுக்குடா?
இன்று தேனி மாவட்டத்தில் யூடியூப் சேனல் அவார்டு விருது வழங்கும் விழா நடைபெறுகிறது. ஆமாம் ஆமாம், நான் தெரியும் தெரியும், கூப்பிட்டாங்க.
வீட்டுக்குடா?
எனக்கு தான் உடம்பு சரியில்லை, அதனால நான் வரலன்னு சொல்லிட்டேன். அக்கா நலமா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், இப்போ தான் சாப்பிட்டேன்.
ఆడ డ్రావల్ ఏదైనా నూలు ఉంది వాళ్ళ దగ్గర. ఆ డ్రావుల
దీంట్లో ఏముంది?
లేదా?
నూలు ఉంది.
ఆహా, ఇది మరి బాబిన్. సరే.
ఈ కలర్.
సరిగా పోనా?
மாத்திரை வாங்கினாடா
ம்
இது
టైట్గా ఉందా?
டைட்டு. ఎట్నే ఉంటే ఏం కావదా?
ఆహా. అట్లా ఉంటే లూజ్ అవుతే కొంచెం టైట్ అయితే కూడా ఉప్పుకుంటువా. కట్ చేసేస్తుంటే ఏం చేయను, వేస్ట్ పొజిషన్.
ஒரே மாதிரிடா ஒரே கூடாது, ஒரு ஆள் இருந்தா தான் வைக்க முடியுது.
ఆడ పోయి నంబర్ అడుగు చెప్తారు ఫోన్.
செஞ்சா செஞ்சாதானடா செய்ய முடியும் வேலை.
ஜிபே நம்பர் சொல்லுங்க. ஸ்கேன் இருக்கா? ஸ்கேன் இல்ல, நம்பர் தானே?
లే లే స్కాన్ లేదు, నంబర్ చెప్తే వేసుకో.
ம் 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 எவ்வளோ?
சாரி சாரி, ஆள் வந்துட்டாங்க.
அந்த பையன் தான் வந்து
ம், என்ன வர சொன்னீங்கள்? என்னால் போக இயலவில்லை. அப்படியா? சரி சரி. சாப்பிட்டேன். ஓகே, என்ன சாப்பிட்டீங்க? ஹாய். சரியான நேரத்தில் சாப்பிடுங்கள். நேரம் தவறி சாப்பிட வேண்டாம். உடல் நலம் பாருங்கள். சரி சரிங்க, நான் கரெக்டாக தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். என்ன செய்யறது, மாத்திரை நிறுத்தினாவே உடம்பு பிரச்சனை ஆயிடுது. என்ன செய்யறதுன்னு தெரியல. அதனால தான் எங்கேயாவது பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். திருச்சி விழாவில் எடுத்த வீடியோ ஃபோட்டோ அனுப்பி இருந்தேன். எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குதுண்ணா, சூப்பராக இருந்தது. நான் தான் மிஸ் பண்ணிட்டேன் திருச்சி அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு. என்னால் தான் வர முடியல.
ஃபோன் பண்ண ஓடாது மட்டும்.
லைவ் போட்டாச்சு, லைக் போட்டாச்சா? ஓ நன்றி நன்றி. ஹாய் ஹாய். இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். லைக் போட்டேன் தங்கை, நன்றி. ஹாய் அக்கா. ஹாய் ஹாய் ஹாய். இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். நான் பழகிய யூடியூப் சேனல் உறவு சொந்தங்கள் யாரையும் என்னால் ஆயுள் முழுவதும் மறக்க முடியாது. சரி சரிங்க அண்ணா. இங்கிலீஷில் இருக்குது, தமிழ் சொல்லுங்கள்.
வந்துட்டு அதெல்லாம் கிளீன் ஆகி வெளியே ஊற்றணும்.
நீங்கள் என்ன மொழி பேசுகிறீங்க?
இந்த கூட பாரு, அந்த தண்ணியெல்லாம் எடுத்து ஊற்று.
தமிழ் தான் பேசிட்டு இருக்கேன்.
ஏ மேல தூக்கி விடுறா நாய.
ஒரு செட்டு ஒரு ஃபேண்ட்டா? அது அவங்களது, அது அரவிந்த் இது.
இல்லை யாரும் இந்த பேண்ட் துணி தானே.
யூடியூப்ல எவ்வளவு உறவு சொந்தங்கள் இருந்தாலும் எத்தனை தவர் எனது பாசத்தில் நீங்கள் தான் முதலிடம்.
வரவே இல்லையா? அவன் கூட்டு பாப்போம்.
சரி சரி அண்ணா.
யார் இதெல்லாம்?
ஆ தெரியல.
யார் இதெல்லாம்?
ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா, இந்த தங்கச்சிக்கு முதலிடம் கொடுத்ததுக்கு. யாருமே முதலிடம் கொடுக்கல, நீங்க மட்டும்தான் உங்க பாசத்துல முதலிடம் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா.
இதெல்லாம் எப்படிடா?
என்னப்பா ஏம்பா அந்த ஹாஸ்பிட்டல் பேரு கொஞ்சம் எழுதி கொடுப்பா. பேப்பர்ல மறந்து போயிடுறேன். எந்த ஹாஸ்பிட்டல்னு கேட்டேன்னா.
நீ போய் சென்டர்ல இறங்கிட்டு எனக்கு ஃபோன் பண்ண, பஸ்காரன் சொல்லிடுறேன் போ.
சென்ட்ரல்ல இறங்கிட்டு ஃபோன் பண்ணணுமா? சரி ஓகே டன்.
இன்னைக்கு போற மாதிரி ஆகுது. நாளைக்கு போறீங்களா?
இன்னைக்கு இல்லை, எங்க சித்திக்கிட்ட கேட்டேன், அதுக்கு எந்த ஹாஸ்பிட்டல்னு கேட்டுது.
ஆ.
அது தெரிலக்கா, தெரில சித்தி, நான் கேட்டுன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன்.
சிந்தாதிரிப்பேட்டையில பறக்கும் ரயில் ஏறாங்களே, அதுக்கு ஆப்போசிட்.
என்ன சொல்லி கொடுத்தாங்க?
நான் பிஸ்கட் தின்னோம்.
பிஸ்கட் பாருண்ணா.
விளையாடு விளையாடுட்டோம் கொஞ்ச நேரம்.
ஆ
இது கொஞ்ச நேரம் சொல்லிட்டாங்க.
நான் மரியாதையா கேட்குறேன், அவன் அத்தை ஒரு மரியாதை கொடுக்குறானா பாத்தியா?
என்னம்மா?
ஆ பிஸ்கெட் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்றான்.
ஏன் ஏன்
நோ.
சும்மா.
கரெக்டான பதில் சொல்லலாம் கேட்டாக்கா. யாருடா அந்த துணியா? ரெடிமேட்டு.
ம் உண்மையான பாசத்தில் நன்றி சொல்ல வேண்டாம். சரி சரி அண்ணா. ஐயோ
ஜில்லுங்குதடா, இவ்வளோ ஜில்லுங்குதடா இதா?
சுதர்ஷன் நல்லா பேசுவான்.
திட்டுறாங்க. டியூஷன் போறாங்கன்னா அவன் வீடியோ பார்த்து போறாங்க. என் கூட வர, என் கூட வா.
ஹாய் அவார்ட்ஸ் இனிய
ஆஹா,
போய் ஆடு போ.
பொங்கல் அட்வான்ஸ் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஆமே போ.
நன்றி நன்றி.
என்னடா?
ஆ, ஓசிக்கல.
இதா இருக்கு. ஆ?
ஏதோ காலி ரெண்டு நோட்டு வச்சுருக்கீங்க.
கிடையாது, ஓரமா இருக்குடா. டியூஷனுக்கு வந்தான் அவன். கலவரல.
அந்த
நான் கவர்மெண்ட்.
அந்த
ஏ ஸ்ரீ என்னடா பண்ணிக்கிறான்?
அவன் தாவில
எங்க மம் மம்தா
காயம்.
ஃப்ரீயாப்பா?
வீட்டாண்டியா?
ஆஹா,
ஆ.
அது கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்கிறது கற்றுக்கலாம்.
உங்க வீட்டாண்ட.
எங்க இருக்கிறானா?
நீ எங்க இருந்தா?
சுத்தம் இதுவாங்க.
இந்த வீட்டாண்ட.
காலையில் கராத்தே கிளாஸ்ல கூட நடக்குது.
மம்தா வீட்டாண்ட இருந்தியா, எங்க இருந்தியா? அது மிஷின் மேல வைக்காத.
உங்க வீட்டாண்ட போனேன். உங்க வீட்டாண்ட போனேன்.
அந்த
அண்ணா வச்சு அவன் சொன்னாங்க.
விட்டு விட்ரு, உன் பையனை விட்றே பாரு.
தெரியாத போயிடுச்சு எனக்கு.
நான் போனேன்.
அடி அடிப்பான் இல்லை, இப்பயே ஓவர் அடிக்கிறான்.
எனக்கு பிரியா இருந்தா நான் கூட்டினே வருவேனே.
அது யார் அவன் பக்கான்றாங்களே அவன்.
பண்ணுங்களாடா? அந்த மாதிரி வேற ஏதாவது நல்ல
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ்,
அவரு
பண்றாங்க.
பாய். இவ்வளோ நேரம் லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு.
அப்புறம் அந்த பா பூபால்
அந்த பூசா விற்கிறாங்களா அந்த கிழவனா?
Thanks, welcome.
Bhupala ஆ Bhupala Bhupal பசங்க.
Tea.
அன்னைக்கு நான் லேட்டாக வந்தல.
என்னங்க?
நீ வேற நீ வந்து பார்த்து
ஆமா. ஐயோ, குடும்பமா குடும்பம் போறானே.
ஃபோன் பண்ணி துட்டு கேட்டுங்கிறான். என்னால் இருந்து அனுப்பு, நேரில் வாங்கி. என்கிட்ட காசு இல்லை, ஒன்றும் இல்லைன்ட்டான். ஒன்று அவனுக்கு ஒன்றும் பண்ண, அவன் நிறைய வச்சுங்கிறான்.
டேய், நீ யாராடி ஊராங்க துட்டெல்லாம்?
காமெடி பண்ண, காமெடி பண்ணுடா. அவன்கிட்ட பண்ணி நீ தானே என்ன கோத்து விட்டா?
ஓகே, பாய். இரவு ஒன்பது மணிக்கு லைவ் போடுறேன், வாங்க பேசலாம்.
நேற்று இல்லை கேட்பான்.
எல்லாருக்கும் மதிய வணக்கம்.
வீட்டில் தான் மனுஷன் காசு
இவ்வளோ நேரம் லைவ் சப்போர்ட் பண்ண எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.
நிறைய வச்சிருக்கான், அவன்கிட்ட பண்ணு கேளு. என்ன பண்ணலையா?
பண்ண மாட்டாங்க.